Hi viewers, welcome to Tamil Ilakkanam channel. என்னோட சேனலில் வந்து 40 டேஸாக நான் வீடியோவே உங்களுக்கு போடல. அதுக்கு காரணம் ஹெல்த் இஷ்யூஸ் தான். Sorry for the inconvenience. இனிமேட்டிலேருந்து daily ரெகுலராக வீடியோ போடுறேன். அப்புறம் நம்ம சேனல் வந்து 1000 ரீச் பண்ண போது அதுக்கு வந்து இன்னும் 22 சப்ஸ்கிரைபர் தான் தேவைப்படுது. இப்போ கொடுத்த மாதிரியே சப்போர்ட்டை மேலும் எனக்கு கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 11ஆம் வகுப்போடைய இலக்கணம் பார்க்க போகிறோம். இலக்கணத்தோட தலைப்பு வந்து புணர்ச்சி விதிகள். புணர்ச்சி விதிகளில் வந்து என்ன பார்க்க போறோம்னா உயிரீற்று புணர்ச்சி. அந்த உயிரீற்று புணர்ச்சியில் என்ன பார்க்க போறோம்னா உடன்படும் மெய் புணர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ புணர்ச்சினா என்னது? ஏற்கனவே எல்லா கிளாஸ்லையும் சொல்லி கொடுத்துருப்பேன். நிலைமொழியோட இறுதி எழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்தும் புணர்வதே புணர்ச்சி எனப்படும். இதில் வந்து இ, இ, ஐ இந்த எழுத்துக்கள் வந்ததுன்னா ஈ தான் வரணும் புணரும் போது. அதே மாதிரி பிற உயிர் எழுத்துக்கள் வந்ததுன்னா இவ்வு வரும். ஏ வந்ததுன்னா ஈயும் இவ்வும் வரும். இதை வந்து நான் எடுத்துக்காட்டோட சொன்னால் உங்களுக்கு புரியும். இப்போ எக்ஸாம்பிளோட சொல்லித்தரேன் நான். இப்போ நம்ம பார்க்க போகிற புணர்ச்சியோட பேர் என்னது? உடன்படு மெய் புணர்ச்சி. 18 மெய் எழுத்துல வந்து இந்த ஈயும் இவ்வும் தான் வந்து உடன்படு மெய் புணர்ச்சியில வரும். மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 18. அதுல எது வரும் சொல்லியிருக்கேன் நான்? ஈயும் இவ்வும் தான் வந்து வரும்னு சொல்லியிருக்கேன் நான். உடன்படு மெய்யா வரும். இப்போ வந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். காட்சி கூட்டல் அழகு. இந்த புணர்ச்சி தெரிஞ்சிருந்தாதான் நம்ம சேர்த்து எழுதி பிரித்து எழுத இதெல்லாம் வந்து கரெக்டா எழுத முடியும். இல்லாட்டினா எழுத முடியாது. இதை எப்படி பிரிப்பாங்க? காட்சி கூட்டல் ஈ கூட்டல் ஈ கூட்டல் அழகு. இப்படி ஒரு எடுத்துக்காட்டு. காட்சி அழகை எப்படி பிரிப்போம்? காட்சி, காட்சி கூட்டல் ஈ கூட்டல் அழகு. இப்போ வந்து இதுல என்ன வந்திருக்கு? இகர ஈறு. என்ன வந்திருக்கு? இச் கூட்டல் ஈ சி தான். இச் கூட்டல் ஈ தான் என்னது நமக்கு? சீன் வரும். அப்போ வந்து என்ன வந்திருக்கு நமக்கு? இகரம், இகர ஈறு. இந்த இகர ஈறு வந்துச்சுன்னா இதான். அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா இதுல என்ன கண்டுபிடிக்க போறோம்னா தீ அணைப்பான். தீ அணைப்பானை எப்படி பிரிச்சு எழுதலாம் நம்ம? தீ கூட்டல் ஈ கூட்டல் அணைப்பான். தீ அணைப்பானை எப்படி பிரிச்சு எழுதுவோம்? தீ கூட்டல் ஈ கூட்டல் அணைப்பான். இப்போ வந்து இதை எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் ஈ. தீன்றதுனால ஈ தான் போடணும். அப்ப இதுல என்ன ஈறு வந்திருக்கு நமக்கு? ஈகார ஈறு. ஈகார ஈறு. அதுக்கடுத்து ஒரு எடுத்துக்காட்டு போக போறோம். கலை அறிவு. கலை கூட்டல் அறிவுன்னு பிரிப்போம். கலை அறிவு, கலை அறிவு.
கலை அறிவு எப்படி பிரிக்கலாம்? கலை அறிவு நம்ம கலை கூட்டல் ஈ கூட்டல் அறிவு. கலை கூட்டல் ஈ கூட்டல் அறிவு. அதுக்கு முன்னாடி இந்த காட்சி அழகை சேர்த்து எழுதும் போது எப்படி எழுதுவோம் நம்ம? காட்சி அழகு இப்படி தானே எழுதுவோம். இப்போ இந்த பெரிய ஈ கூட்டல் ஆ தானது யா. இந்த எழுத்தை நம்ம கரெக்டாக பிரிக்க கற்றுக்கினாதான் இங்கே வந்து கரெக்டாக நம்மளால பொருத்தமாக எழுத முடியும், இல்லாட்டா தப்பாக வரும். இப்போ கலை அறிவை எப்படி பிரிக்கலாம்? கலை கூட்டல் ஈ கூட்டல் அறிவு. எழுதும் போது எப்படி எழுதுவோம்? கலை அறிவுன்னு எழுதியிருக்காங்க. எப்படி எழுதியிருக்காங்க? கலை அறிவுன்னு எழுதியிருக்கோமா? இப்போ என்ன பார்க்கலாம்? லை என்ன ஈருல முடிஞ்சிருக்கு? ஐகார ஈறு. ஐகார ஈறு என்ன இதுல முடிஞ்சிருக்கு? ஐகார ஈறு. அடுத்து பார்க்கலாம் நம்ம உயிரெழுத்தோட ஈறு வந்து எந்த விதமா புணருதுன்றது தான் பார்க்குறோம் புணர்ச்சி விதிகள்ல. இப்போ ஈ பார்த்துட்டோம், ஈ பார்த்துட்டோம், ஐ பார்த்துட்டோம். அடுத்தது வந்து ஆளை எப்படி புணருதுன்னு பார்க்கலாம். இப்போ மாவிலை, மாவிலைன்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதை எப்படி பிரிப்போம்? மா கூட்டல் இலை. அதை எழுது மா கூட்டல் யூ கூட்டல் இலைன்னு எழுதுவோம். இப்போ இந்த மா என்ன உச்சரிப்புல இருக்கு? ஆ உச்சரிப்புல இருக்கா? யூ கூட்டல் ஈ தான் என்னது? வி. அப்போ இது வந்து என்ன இதுல என்ன ஈட்டுல புணர்ந்து இருக்குன்னா ஆகார ஈறு. என்ன ஈட்டெழுத்துல இருக்குன்னா ஆகாரம். அடுத்து பார்க்க போறது பூவழகு. பூவழகு எப்படி பிரிப்போம்? பூ கூட்டல் யு கூட்டல் அழகு. பூ கூட்டல் யு கூட்டல் அழகு. யூ கூட்டல் ஆ தான் வாவா இங்க கரெக்டா புணர்ந்து வந்திருக்கா. இந்த பூ பூ உச்சரிக்கும் போது என்ன இருக்கு? இக்கூட்டல் ஊ தான் பூ. அப்போ ஊகார ஈறு. என்ன ஈறு இது? ஊகாரம். அடுத்து நம்ம பார்க்க போறது சேயிழை. சேயிழையை எப்படி பிரிப்போம்? சே கூட்டல் ஈ கூட்டல் இழை. சே கூட்டல் ஈ கூட்டல் இழை, சே இழை. இப்போ வந்து இதுல என்ன இருக்குன்னு பார்க்கணும். இதுவும் இன்னொரு எடுத்துக்காட்டம் சொல்லிடுறேன். சேவடி. இது ரெண்டுத்தையும் எப்படி பிரிப்போம்? சே கூட்டல், இங்க ஈன்றதுனால ஈ போட்டிருக்கேன், இங்க வா வர்றதுனால என்ன பண்ணும்? யூ கூட்டல் அடி. இப்போ இந்த ரெண்டு ஏகாரம் வந்துச்சுன்னா ஏகாரத்துல முடியுது. சே இச் கூட்டல் ஏ தானே சே. இந்த மாதிரி ஏகாரத்துல முடிஞ்சதுன்னா அதனோட ஈறு ஏகாரத்துல யகர வகர உடன்படுமைகள் வரும்னு போட்டிருக்காங்க. ஒன்று யகர வரும், இல்லாட்டினா வகரம் வரும். ஏகாரத்தில் முடிந்தால் ஏல முடிஞ்சிச்சுன்னா, உயிரீற்று வந்து ஏல முடிஞ்சிச்சுன்னா அது என்ன பண்ணணும்? நம்ம ஏகாரத்தில் முடிஞ்சால் என்ன பண்ண சொன்ன? யகரம் வகரம் மெய்கள் வரும். யகரம் இல்லாட்டினா வகரம், இது ரெண்டுத்துல தான் ஏதாவது ஒன்று வரும். இதுதான் வந்து என்னது? உயிரீற்று புணர்ச்சியில் உடன்படும் மெய் புணர்ச்சி. இதை நன்னூல்லே ஒரு வரிகளாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இ ஈ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உயிர் வரின் உடன்படுமையும் ஒன்றாகும். இப்போ என்னன்னா இ இ ஐ, இந்த ஈரெழுத்துல வந்து ஈ, அப்புறம் என்ன எழுத்து? இ ஐ, இந்த மூன்று எழுத்துக்கெல்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணணுமோ? ஈ தான் போடணும். ஏகாரத்தில் முடிஞ்சிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? யகரம் வகரத்தில் தான் முடியும்னு சொல்லியிருக்கேன். மாவிலை எப்படி என்னத்தில் முடியுதுன்னு சொல்லியிருக்கோம்? ஆகார ஈறு, மா ஆ முடியுதா? அப்புறம் பூவழகு, பூ இ ப்ளஸ் ஊ தான் பூ, அப்போ ஊகார மெய்யீறு. இப்போ சே இடை, சேவை எப்படி பிரிப்போம்? இச் ப்ளஸ் ஏ சே, அப்போ அது வந்து ஏகாரத்தில் முடியுது. ஏகாரத்தில் முடிஞ்சால் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்? யகரம். அதனால இங்கே சே இடை போட்டிருக்காங்க. இப்போ சேவடி, இதுவும் இச் ப்ளஸ் ஏ என்னது? வா, அதான் சே. அப்போ என்ன பண்ணுறாங்க? சே கூட்டல் யூ கூட்டல் அடி, அதை பிரிச்சுட்டாங்க. இங்கே ஏகாரத்தில் முடியறதுனால என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்? ஒன்று வகரம் வரணும், இல்லாட்டினா எகரம் வரணும். அப்போ சேவடின்னு வந்துருச்சு. அவ்வளோதான். இன்னைக்கு உயிரீற்று புணர்ச்சியில் உடன்படும் மெய் புணர்ச்சி பார்த்துட்டோம். நாளைக்கு நம்ம என்ன பார்க்கலாம்? குற்றியலுகர புணர்ச்சிலாம் இருக்குது. புணர்ச்சி விதிகள் நிறைய இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று பார்க்கலாம். நாளைக்கு வந்து குற்றியலுகர புணர்ச்சி பார்க்கலாம். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.